வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணமாகிய திருத்தொண்டர் புராணத்தில் சிறுத்தொண்ட நாயனாரது திருப்புராணத்திற்கு அடுத்தபடியாக முப்பத்து ஏழாவது புராணமாக கழறிற்று அறிவார் நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. சேரமான் பெருமாள் நாயனார் என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற பெருமான் கழறிற்றறிவார் நாயனார் ஆவார். அவருடைய திருப்புராணத்தை பேசுகின்ற பகுதி இது. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகையில் ஆறாவது பாடலுக்கு உரிய சருக்கம் வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் என்ற இந்த சருக்கம். இதில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாள் நாயனாரை பற்றி போற்றி அருளியிருக்கின்றார். கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்று போற்றுகின்றார். திருத்தொண்ட தொகையின் ஆறாவது திருப்பாடல் வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன், செங்காட்டங் குடிமேய சிறுத்தொண்டர்க்கு அடியேன் என்று பாடி வருகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்று பாடுகின்றார். எனவே இந்த சருக்கத்தில் சாக்கிய நாயனார் புராணம், சிறப்புலி நாயனார் புராணம், சிறுத்தொண்ட நாயனாரது புராணத்திற்கு அடுத்தபடியாக நான்காவது புராணமாக கழறிற்றறிவார் நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. தொகை நூலான திருத்தொண்டர் திருத்தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு போற்றுகின்றார். அதனுடைய அர்த்தம் கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்பதன் அர்த்தம் கொடைத்தன்மையில் மேகத்தினை வெற்றி கொண்ட கழறிற்றறிவார் நாயனாருக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய அர்த்தம். கார் என்றால் மேகம், கொள்ளுதல் என்றால் வெற்றி கொள்ளுதல், மேகத்தின் தன்மையை வெற்றி கொள்ளுதல். மேகத்தினுடைய தன்மை என்பது கைமாறு கருதாது கொடுத்தல், கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமாட்டு என் ஆற்றும் கொல்லோ உலகு என்று திருக்குறள் அமைந்திருக்கின்றது. இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மேகமானது மழையினை பொழிந்து உதவுகின்றது. அத்தகைய மேகத்திற்கு இந்த உயிர்களெல்லாம் என்ன கைமாறு செய்துவிட முடியும்? அதுபோன்று அந்த மேகங்களை போன்றவர்கள் செய்யும் ஒப்புரவு, அந்த கொடை என்பதற்கும் கைமாறு என்பது அதை அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். அவர்களின் கொடையினால் பயன்பெற்ற உயிர்களும் அவர்களுக்கு அந்த கொடை அளித்தவர்களுக்கு என்ன கைமாறு செய்துவிட முடியும் என்று இந்த திருக்குறள் கூறுகின்றது. அத்தகைய தன்மை உடைய மேகத்தின் கொடைத்தன்மையையும் வெற்றி கொண்டவர் நம் சேரமான் பெருமாள் நாயனார், கழறிற்றறிவார் நாயனார்.
மேகத்தின் அந்த கொடைத்தன்மையை வெற்றி கொள்ளுதல் என்பது சிவத்தன்மையில் பொருந்த வைக்கும் சிறப்புடைமை காரணமாக. அதோடு மேகங்களெல்லாம் இவரது ஆணையை கேட்டு ஏவல் கொண்டவைகளாக இருக்கின்றன என்ற குறிப்பும் இங்கே அமைகின்றது. அதற்கு ஏற்றவாறு சேரமான் பெருமாள் நாயனாரின் நாடான மலை தேசத்தில் இன்று வரையும் பருவம் தவறாது மழை பெய்யவும் அந்த மழையின் உதவி கொண்டு மேட்டு நிலங்களிலும் கூட நெல் முதலியவை விளைகின்றதை நாம் இன்றும் கூட காண்கின்றோம். நம் தமிழகம் போன்ற சமவெளி பகுதியில் வரும் ஆற்று நீரை அணைக்கட்டுகள் மூலம் தேக்கி நீர்நிலைகளிலே தேக்கி வாய்க்கால்களிலே கொண்டு சென்று நெல் முதலான பயிர்களை விளைவிக்கின்றோம். ஆனால் சேரமான் பெருமாள் நாயனாரது நாடான மலை தேசத்திலே பருவம் தவறாது அபரிமிதமாக பெய்கின்ற மழையின் காரணமாக அணைக்கட்டுகள் தேக்கி வைக்கின்ற நீர்நிலைகள் எதுவும் இன்றி மேட்டு நிலத்திலும் கூட நெல் முதலியவை விளைய காண்கின்றோம். எனவே மேகங்களும் நம் பெருமானின் ஆணையை கேட்டு நடந்து வருகின்றன என்றும் இதற்கு பொருள் உண்டு. பருவக்கொண் மூப்படியன என்று திருமுகப்பாசுரமும் இதனை போற்றுகின்றது, கூறுகின்றது. நாயனாரின் திருநாமம் கழறிற்றறிவார் என்று அமைகின்றது. அதனை திருப்புராணத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமானே இந்த நாமத்தின் பொருளை விவரிக்க இருக்கின்றார் மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஓராவது திருப்பாடலில். இவ்வாறு தொகை நூலான திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளிய கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் என்ற சொற்றொடரின் அர்த்தம் அமைகின்றது. இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் இரண்டு திருப்பாடல்களில் நாயனாரை போற்றுகின்றார். நாற்பத்து நான்கு மற்றும் நாற்பத்து ஐந்து என்று இரண்டு திருப்பாடல்கள் திருத்தொண்டர் திருவந்தாதியில். மன்னர் பிரான் எதிர் வண்ணான் உடல் உவர் ஊறிய நீற்றென்ன பிரான் தமர்போல வருதலும் தாழ்வணங்க என்ன பிரான் அடிவண்ணான் என அடிச்சேரன் என்னும் தென்னர் பிரான் கழறிற்று அறிவோன் என்னும் சேரலனே என்பது நாற்பத்து நான்காவது திருப்பாடல். சேரமான் பெருமாள் நாயனார் முடிசூட்டிக் கொண்டு யானை மீது ஏறி நகர்வலம் வருகின்றார். அப்பொழுது வண்ணான் ஒருவன் தன்னுடைய முதுகிலே உவர்மண்ணாகிய அந்த பொதியினை சுமந்து கொண்டு எதிரே வருவதை காண்கின்றார். யானை மீது ஆரோகணித்து வருகின்ற சேரமான் பெருமாள் நாயனார் மழை காரணமாக அந்த வண்ணான் சுமந்து வந்த அந்த பொதி, அதில் இருக்கின்ற உவர்மண், அது மழையினால் கரைந்து அந்த உவர்மண் ஊறி அவனுடைய உடல் முழுவதும் வெள்ளையாக இருந்தது. அந்த வடிவத்தை அடியாரது திருவேடம் என்று உணர்ந்து சேரமான் பெருமாள் நாயனார் யானையிலிருந்து கீழே விரைவாக இறங்கிச் சென்று அந்த வண்ணானை கைத்தொழுகின்றார். அந்த வண்ணார் சிந்தை கலங்கி வணங்கி, அரசர் பெருமானே, நான் அடிவண்ணான் என்று சொல்கின்றார். அதனை சேரமான் பெருமாள் நாயனார் கேட்டு, அடியேன் அடிச்சேரன், உமது வடிவினால் திருநீற்றின் வாரமாகிய திருவேடத்தினை நினைப்பிக்கும் உபகாரத்தை எனக்கு தாங்கள் செய்தீர்கள் என்று வணங்கினார். அத்தகைய திருநீற்றுச் சார்பிலே மிக்க பக்தி கொண்டவர் சேரமான் பெருமாள் நாயனார். அதனைத்தான் இந்த முதல் திருப்பாடலிலே திருத்தொண்டர் திருவந்தாதியில் சேரமான் பெருமாள் நாயனாரை பற்றி போற்றுகின்ற முதல் திருப்பாடலிலே நம்பியாண்டார் நம்பிகள் விளக்கி அருளுகின்றார். அரசர் பெருமானாக முடிசூடி வருபவரின் எதிரே வண்ணான் உவர் மண்ணினால் உடல் ஊறிய தன்மையினால் திருநீறு பூசியது போல விளங்க சிவனடியார் போல அந்த வண்ணான் வருவதைக் கண்டு அந்த வண்ணானின் திருவடிகளிலே சேரமான் பெருமாள் நாயனார் வணங்க, அந்த வண்ணான் என் பெருமானே அடியேன் அடிவண்ணான் என்று சொல்ல, அதற்கு சேரமான் பெருமாள் நாயனார் அடியேன் அடிச்சேரன் என்று சொல்லும் ஆற்றலுடைய தென்னர் பெருமான் அவர் கழறிற்றறிவார் என்று சொல்லப்பெறும் சேரலர் ஆவார். சேர மன்னருக்கு தென் நாவலூர் பெருமானாகிய நம்பிகளுக்கு சிவபெருமான் அளித்தருளிய பெரிய மதமுடைய வெள்ளை யானையின் முன்னே செல்லும்படி தனது பந்தியில் உள்ளதொரு குதிரையினை செலுத்திய வீரராகிய சேரமான் பெருமாள் நாயனார். அத்தகைய சேரமான் பெருமாள் நாயனாருக்கு காமனை வெற்றி கொண்ட சூரராகிய அம்மன்னவருக்கு தொண்டு பூண்ட அதனாலே எனது உள்ளமே நீ நல்லதொரு காரியத்தைச் செய்தாய் என்று நம்பியாண்டார் நம்பிகள் நாற்பத்து ஐந்தாவது திருப்பாடலில் சேரமான் பெருமாள் நாயனாரை போற்றுகின்றார். பெரிய புராண சரித நிறைவிலே இந்த திருவரலாற்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மலைநாட்டிற்கு எழுந்தருளும் பொழுது திரு அஞ்சைக்களம் திருத்தலத்திலிருந்து முக்தி விண்ணப்பம் வைக்க, அப்பொழுது சிவபெருமான் திருக்கயிலையிலிருந்து வெள்ளை யானையை அனுப்ப, அந்த வெள்ளை யானையின் மீது ஏறி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கயிலைக்குச் செல்ல, அவருக்கு முன்னே தம்முடைய குதிரையை செலுத்தி நம் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருக்கயிலையை சென்று சேர்ந்தார் என்று நாம் வெள்ளானை சருக்கம் நிறைவு சருக்கத்திலே அந்த வரலாற்றை பார்க்க இருக்கின்றோம். அதனை நம்பியாண்டார் நம்பிகள் சுவாமிகள் இந்த திருப்பாடலிலே வைத்து போற்றி பாடுகின்றார். இவ்வாறு வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதி சேரமான் பெருமாள் நாயனாரை போற்றுகின்றது. இனி விரிநூலாகிய திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் கழறிற்றறிவார் நாயனார் புராணம் என்று அமைத்து நூற்றி எழுபத்து ஐந்து திருப்பாடல்களினால் இப்புராணத்தை விவரிக்கின்றார். நாம் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரது திருப்புராணத்தில் சிந்தித்தோம். அதிலே பெரும்பான்மை சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவரலாறு அமைந்திருந்தது என்று பார்த்தோம்.
இக்கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருச்சரிதத்தின் அடுத்த பகுதி அமைவதை காண்கின்றோம். சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் மீது நட்பு கொண்டார் திருவருள் காரணமாக. பின்னர் இணை இருவரும் இணைந்து பல திருத்தலங்களுக்கு விஜயம் செய்தார்கள் என்று அந்த திரு வரலாறுகளையெல்லாம் நாம் இப்புராணத்திலே பார்க்க இருக்கின்றோம். விரிநூலாகிய பெரிய புராணத்தில் கழறிற்றறிவார் நாயனார் புராணம் முப்பத்தி ஏழாவது புராணமாக அமைந்திருக்கின்றது. ஏழாவது சருக்கமான வார்கொண்ட வனமுலையாள் சருக்கத்தில் நான்காவது புராணமாக அமைந்திருக்கின்றது. கழறிற்றறிவார் நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது ஆகும். முதல் திருப்பாடல். மா வீற்றிருந்த பெருஞ்சிறப்பின் மன்னும் தொன்மை மலைநாட்டு பா வீற்றிருந்த பல்புகழார் பயிலும் இயல்பில் பழம்பதிதான் சே வீற்றிருந்தார் திருவஞ்சைக் களமும் நிலவி சேரர் குல கோ வீற்றிருந்து முறைபுரியும் குலக்கோமூதூர் கொடுங்கோளூர் என்பது திருப்பாடல். திருமகள் வீற்றிருக்கும் பெரிய சிறப்பினுள் நிலை பெற்ற பழமையுடைய நாடு மலைநாடு. அது tamil மூவேந்தர்களுள் ஒருவரான சேர மன்னர்கள் அரசு செலுத்திய பகுதி. சேர மன்னர்கள் அரசுக்கட்டிலே ஏறியிருந்து வழி வழியாக அரசாட்சி செய்து வரும் பெரிய தலைநகரம் அது கொடுங்கோளூர் என்ற நகரம். அதிலே அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய திருத்தலம் திருவஞ்சைக்களம் என்ற திருத்தலம். சிவபெருமான் வீற்றிருந்து அருள் புரியும் தலம். இந்த மலைநாடும் சேர மன்னர் பரம்பரையும் இப்பழம்பதியான கொடுங்கோளூரும் பழந்தமிழ் பாட்டுகளிலே மிக்க புகழ்பெற்று விளங்கிய தன்மையினை நாம் காண்கின்றோம். திருமகளான மகாலட்சுமி எப்பொழுதும் விளக்கத்துடன் வீற்றிருக்கின்ற நாடு மலைநாடு. பரசிராமன் பெருநாடு என்று நாம் விறன்மிண்ட நாயனாரது திருப்புராணத்திலே அதனை நாம் விரிவாக சிந்தித்தோம். அதை போலவே பழந்தமிழ் பாட்டுக்களிலே விளங்கிய பல புகழ்களை உடைய சேர அரச மரபினரும் குடிகளும் தொன்று தொட்டு பயின்று வரும் இயல்பினை உடைய பழம்பதி அது. பதிற்றுப்பத்து, சிலப்பதிகாரம், புறநானூறு முதலிய சங்கம் மருவிய பழந்தமிழ் பாட்டுக்கள் இவைகளிலெல்லாம் அதோடு சங்க இலக்கியங்களிலெல்லாம் சேர மன்னர்களது கொடைத்தன்மை விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. பதிற்றுப்பத்து சேர மன்னர்களை பற்றியே பாராட்டுவது. சிலப்பதிகாரம் அது சேர மரபின் இளங்கோ அரசால் பாராட்டப்பட்டது, பாடப்பட்டது. சேரன் செங்குட்டுவனது சிறப்பை சிறப்பாக பேசுவது. புறநானூற்றில் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை முதலாக பாடப்பட்ட சேர மன்னர்கள் பலர் இருக்கின்றனர். இந்த பாட்டுக்களிலெல்லாம் சேர மன்னர்களின் புகழ் பல பல விரித்து பேசப்படுகின்றது. சேர மன்னர்கள் பெரும்பான்மை ஈகைத்திறம் பற்றியே இந்த புகழ் பாட்டுக்கள் அமைந்திருக்கின்றன. அத்தகைய மலை தேசம் இன்று கேரளம் என்று சொல்லப்படுகின்ற தேசம். அதிலே இருக்கின்ற பழமையான பதி எம்பெருமான் சிவபெருமான் விளக்கமாக வீற்றிருந்து அருளும் பதி அது திருவஞ்சைக்களம் என்ற திருத்தலம். கொடுங்கோளூர் திருவஞ்சைக்களம் என்று இரண்டும் சேர்த்து ஒரே பதியாக கொண்டு வழங்கப்படுகின்ற பெருமை உடையது. திருவஞ்சைக்களமும் கொடுங்கோளூரும் என்று ஒன்றாகச் சேர்த்து தேவாரங்களிலே போற்றப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அஞ்சைக்களம் கொடுங்கோளூர் என்று தேவாரத்திலே போற்றப்பட்டிருக்கின்றது. கொடுங்கோளூர் என்பது சேர அரசர்களின் தலைநகரமாக இருந்தது. அவர்கள் வழிபடும் கோயிலாக இருந்தது திருவஞ்சைக்களம் என்ற திருத்தலம். எனவே இந்த முதல் திருப்பாட்டில் மலைநாட்டுச் சிறப்பு, கொடுங்கோளூர் நகரச் சிறப்பு, திருவஞ்சைக்கள நகரச் சிறப்பு, அவர்களின் பழஞ்சரிதம், குடிவளம் முதலிய பலவும் போற்றப்படுவதை நாம் காண்கின்றோம். இந்த நாட்டு வளம், மலைநாட்டின் வளம் என்பதனை விறன்மிண்ட நாயனார் புராணத்திலே மிக விரிவாக நாம் சிந்தித்தோம். அங்கே மிக விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியதனால் இங்கே மிகச் சுருக்கமாக கூறி அருளுகின்றார் இந்த நாட்டுச் சிறப்பு, நாட்டு வளம் என்பதனை. திருச்சூருக்கு அருகிலே அந்த திருச்சிவப்பேரூர் என்று வழங்கப்படுகின்ற திருச்சூருக்கு அருகிலே கொடுங்கோளூர் திருத்தலம் அமைந்திருக்கின்றது. தற்பொழுது கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோயில் மிக பிரசித்தமாக விளங்குகின்றது. அதன் அருகிலே இருப்பது வாஞ்சிக்குளம் என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற திரு அஞ்சைக்களம். திரு அஞ்சைக்களம் என்பது மலைநாட்டில் உள்ள ஒரு தனி பதி. கொடுங்கோளூருக்கு மகோதை என்ற பெயரும் உண்டு. இது சேர மன்னர்களின் தலைநகரமாக பல காலம் விளங்கியது. இங்கே அவர்களது அரண்மனையும் உண்டு. அங்கு தேவார வைப்புத்தலமாகிய சிவன் கோயிலும் உண்டு. அச்சிவன் கோயிலில் சிவபெருமான் சந்நிதிக்கு தென்கிழக்கில் சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கட்டிய கோயில் இருக்கின்றது. அது கொடுங்கல்லூர் பகவதி என்று விளக்கமாக அறியப்படுகின்றது. சேரமான் பெருமாள் நாயனார் இளவரசராக இருந்த பொழுது அரண்மனையில் தங்காமல் திருவஞ்சைக்களம் வந்து தங்கி இறைவனாருக்கு சரியை திருத்தொண்டு செய்திருந்தார். அந்த இடம் சேரமான் புறம்பு என்று வழங்கப்பட்டு வருகின்றது. அங்கே அரசாங்கத்தாரால் நினைவு தூண் நிறுவி எல்லை வகுத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. சேரமான் புறம்பு என்ற இந்த இடம் அது திருக்கோயிலின் தெற்கு கடல் துறைக்கு போகும் குலசேகரம் சாலையில் இருக்கின்றது. திருவஞ்சைக்களம் பரசுராமர் தம் தாயையும் உடன் பிறந்தவர்களையும் கொன்ற பழி நீங்க சிவபெருமானை பூஜித்த தலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு முக்தி விண்ணப்பம் செய்ய கயிலையிலிருந்து இறைவர் இந்திரன், மால், பிரம்மன், முனிவர்கள் முதலியவர்களுடன் அனுப்பிய வெள்ளை யானையின் மீது கைலைக்குச் சென்று வழியில் பாடிய திரு நொடித்தான்மலை தேவார திருப்பதிகத்தை அஞ்சையர் அப்பர்க்கு அறிவிப்பதே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளது ஆணையின்படி வருணனால் அறிவிக்கப்பட்ட தலம் இது. யானையின் மீது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலைக்குச் செல்வதைக் கண்ட சேரமான் பெருமாள் நாயனார் தமது குதிரையின் காதில் சிவ மந்திரம் ஓதி அதன் மீது அமர்ந்து ஆகாய வழியில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் கைலைக்குச் சென்ற பெருமை உடையது திருவஞ்சைக்களம் தலம். இங்கு நம்பிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் ஒரே பீட்டத்தில் எழுந்தருளச் செய்து வழிபட பெற்று வருகின்றார்கள். இவர்கள் கைலைக்குச் சென்ற யானை குதிரைகளின் திருவுருவங்கள் கோபுர வாயிலில் தீட்டப்பட்டுள்ளன. சேரமான் பெருமாள் நாயனார் வழிபட்டு அவருக்கு தினமும் பூஜை முடிவில் சிலம்பொலி கேட்பித்த கூத்தப்பெருமான் நடராஜ பெருமான் திருவஞ்சைக்களம் மகாதேவர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ளார். இவ்வாறு நம் சேரமான் பெருமாள் நாயனாரது தலைநகரான கொடுங்கோளூர் அதன் அருகில் இருக்கின்ற திருத்தலமான திருவஞ்சைக்களத்தின் சிறப்புகள் அமைகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.